சமீபத்தில் தனது நாடாளுமன்ற தொகுதியான வாரணாசிக்கு சென்றிருந்த பிரதமர் மோடி தன்னை நேரில் சந்திக்க வந்த மாற்றுத்திறனாளி பெண்ணின் பாதங்களை தொட்டு வணங்கிய காட்சி கோடிக்கணக்கான இந்தியர்களின் இதயங்களில் அழியாத பதிவாக மாறியுள்ளது. வாரணாசிக்கு அரசு திட்டம் ஒன்றை பிரதமர் மோடி தொடங்கி வைத்த சிறிது நேரத்திலேயே ஷிகா ரஸ்துகி என்ற மாற்றுத்திறனாளி பெண் பிரதமர் மோடியை சந்திக்க வந்தார். அந்த பெண்ணை பார்த்தவுடன் பிரதமர் மோடி உடனடியாக அவரது உடல்நலம் பற்றி கேட்டறிந்தார். பின்னர் அந்த பெண் பிரதமரின் பாதங்களை தொட்டு ஆசிர்வாதம் பெற முயன்றபோது அந்த பெண்ணை தடுத்து நிறுத்திய பிரதமர் மோடி அந்த பெண்ணின் பாதங்களை தொட்டார். பிரதமரின் இந்த திடீர் செயலால் ஒரு நொடி விதிர்விதிர்த்து போன அந்த பெண் பின்னர் பிரதமர் மோடியின் மாண்பை கண்டு மனமுருகி போனார். தொடர்ந்து அந்த பெண்ணின் கோரிக்கைக்கு செவி சாய்த்த பிரதமர் உடனடியாக ஆவணம் செய்ய அதிகாரிகளுக்கு உத்தரவிட்டார். உலகின் சக்தி வாய்ந்த அரசியல் தலைவர்களில் ஒருவரான பிரதமர் மோடி மாற்றுத்திறனாளி ஒருவரின் பாதங்களை தொட்ட காட்சி அங்கிருந்த அனைவரையும் மெய்சிலிர்க்க வைத்தது. வயதான குடிமக்கள், பெண்கள் மற்றும் குழந்தைகள் மீது ஆழமான மரியாதை காட்டுவதில் பெயர் பெற்ற பிரதமர் மோடி கடந்த காலங்களில் இதுபோன்ற இதயத்தை வருடும் தனது செயல்களால் அனைவரையும் மயங்கச் செய்துள்ளார். ஷிகா ரஸ்துகி பிறவியிலிருந்தே மாற்றுத்திறனாளியாவார். இது குறித்து ஷிகாவின் சகோதரர் கூறுகையில், எனது சகோதரியை நினைத்து நான் பெருமைப்படுகிறேன். உங்கள் வீட்டில் ஒருவர் மாற்றுத்திறனாளியாக இருந்தால் அவரை பலவீனமாக கருத வேண்டாம் என்று கோரிக்கை விடுத்த அவர் தனது சகோதரியை பெருமைப்படுத்திய பிரதமர் மோடிக்கு தனது இதயபூர்வமான நன்றியையும் தெரிவித்துக் கொண்டார்.